Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இவ்வளவு நேரமாக அப்படியே வெறி கொண்டு கண்டஸ்டன்ஸும் சரி ஆடியன்ஸ் ஆகிய நம்மளும் சரி டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் கொடுக்க போகிறானுங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஃபயராக இருக்க போது வேற லெவலில் ஏதோ சம்பவம் இருக்கும். நைட்டெல்லாம், அதுவும் நைட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா நைட்டெல்லாம் கண் முழிச்சு இருக்கணுமா, இல்லை எதையாவது பிடிச்சிக்கிட்டு இருக்கணுமா? நம்ம இந்த சாண்டெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த சாண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும், சண்டை வரும், இல்லைன்னா போர்டை பிடிச்சிட்டு நைட்டெல்லாம் நிற்கணும், ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா சப்பையாக ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இது வந்து ஒரு லக் பேஸ் பண்ண மாதிரி தான் டாஸ்க். என்ன அப்படின்னா அங்கே வந்து வால் இருக்கும். இப்போ வெளியே வந்து ரெண்டு பேட்சாக இருக்கிற பத்து பேர் அஞ்சு அஞ்சு பேராக ரெண்டு பேட்சாக விளையாடுவாங்க. ஸோ அங்கே ஒரு வால் இருக்கும், அந்த வாலில் நம்ம ஃபோட்டோஸ் இருக்கும். ஆனால் இங்கே முதல் பேட்ச் விளையாட போகிற அஞ்சு பேர் யார் யார் அப்படின்னா தீபக், அருண், மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின். இவங்க அஞ்சு பேருக்கும் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிடுவாங்க. பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிவிட்டு கையில் பெயிண்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க நேராக போய் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருப்பாங்க, கண்ணு தெரியாது. ஸோ நேராக அந்த வால் கிட்ட அவங்க ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு முதலே பார்த்துக்கணும். கொஞ்சம் நேரம் கொடுப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோ அங்கே பார்த்துட்டு நேராக அதில் போய் ஃபர்ஸ்ட்டாக யார் அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை அந்த ஃபோட்டோவில் வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜாக்லின் போகிறாங்க, அவங்களோட ஃபோட்டோன்னு நினச்சி அவங்க முத்துக்குமரன் ஃபோட்டோவில் போய் கை வச்சுட்டாங்க ஃபர்ஸ்ட்டாக அப்படின்னா முத்துக்குமரன் வின்னர். இந்த கான்செப்டே என்ன அப்படின்னா யார் முன்னாடி போய் யார் ஃபோட்டோவில் வைக்கிறாங்களோ அவங்க தான். நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, இப்போ நீங்கள் ஜாக்லினுக்கு தான் வைக்கணும்னு நினச்சிட்டு ஜாக்லின் போகிறாங்க. ஆனால் வழியில் யாரோ ஒருத்தங்க, இப்போ அஞ்சு பேருமே பிளைண்ட் ஃபால் பண்ணி நடக்கும்போது யாராவது ஒருத்தர் தட்டி அவங்க கொஞ்சம் வழி மாறி போய் முத்துக்குமரன் ஃபேஸில் வச்சுட்டாலும் முத்துக்குமரன் வின்னர். இது வந்து ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றத தாண்டி எனக்கு என்னமோ லக் பேஸ் பண்ண மாதிரி தான் தோணுது. இப்போ நம்ம நேராக போயிட்டே இருக்கோம், நம்ம கரெக்டாக சரி என் கண் முன்னாடி இந்த இந்த டிஸ்டன்ஸில் தான் நான் என் ஃபோட்டோ இருக்குன்னு நினச்சி நான் போய்க்கிட்டே இருக்கேன். ஆனால் பின்னாடி வரவன் என்னை இடிச்சு கொஞ்சம் தள்ளி என் ட்ராக் மாறிடுச்சுன்னா கூட நான் இன்னொருத்தருக்கு போய் வச்சிருவேன். இந்த பனானா டாஸ்க் விளையாண்டுருக்காங்க இல்லையா, அது எப்படின்னா பாய்ஸ் டீம் அண்ட் கேர்ள்ஸ் டீம்னு இருந்தாங்க. ஸோ ரெண்டு டீமுமே பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருப்பாங்க. பழம் எடுத்துகிட்டு போய் ஊட்டுறவங்களும் சரி அதை சாப்பிட்றவங்களும் சரி ரெண்டு பேருக்குமே பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பழத்தை நம்ம கொண்டு போகிறோம், நம்ம நேராக நம்ம டீமுன்னு நினச்சி கொண்டு போகிறோம். பட் ப வழியில் வேறு யாருக்காவது கொடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம ட்ராக் மாதிரி வேறு யாருக்கா கொடுத்தோன்னா அந்த சாப்பிட்டவங்களுக்குலாம் அந்த பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னாங்களே, அதே உருட்டு தான் கொஞ்சம் வித்தியாசமாக உருட்டுங்கடா அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே ட்ரூவாக லக் பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து காலையிலேயே நிறைய பேர் இதை சொல்லிட்டாங்க, அருணுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருக்கு, ராணுவுக்கு ரெண்டு பாயிண்ட் அப்படின்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்சில் அருண் இருக்கார் இல்லையா, அருண் முத்துக்குமரன் இவங்கெல்லாம் ஒரே பேட்ச் தான். ஸோ அந்த பேட்சில் அருண் ஜெயிக்கிறாரு, செகண்ட் பேட்சில் ராணவ் ஜெயிக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் கிடைக்கிது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவ்வளோ மொக்கையோட ஃபர்ஸ்ட் டாஸ்க் கொடுக்குறது அப்படியே வெறித்தனமாக படிக்கும்போது லெட்டர்லாம் படிக்கும்போது பயங்கரமாக இருந்தது. இந்த டாஸ்கில் நீங்கள் ஃப்ரெண்டு, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இதெல்லாம் படி பார்க்கக்கூடாது, பயங்கர ஃபயராக விளையாடணும் அப்படின்னாங்க. முதல் டாஸ்க்கு கொஞ்சம் நல்லா ஹார்டாக கொடுத்துட்டு அப்புறம் கூட இந்த மாதிரி சப்பையாக வச்சுருந்தாலும் தெரியாது, முதல் டாஸ்க்கு இப்படி மொக்க பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம் அதில் வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடந்ததா அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.